என்ன மாமா இன்னைக்கு இவ்ளோ சந்தோஷமா இருக்க?
எனக்கு வேலை கிடைச்சிச்சு ரோஜா.
ம் ம்
நேசமலை எஸ்டேட்ல கேஷியர் வேலை. மாசம் ஆறாயிரம் ரூபாய் சம்பளம்.
ம்
அப்புறம் இந்த டிஏ ஓடி எல்லாம் சேர்த்து எட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ம் எட்டாயிரமா?
ம்
மாமா மாமா, மொத மாசம் சம்பளம் வாங்கினதும் எனக்கு ஒரு கொலுசு வாங்கி கொடு.
ம் கேட்டதான் கேட்டேன். தங்கத்தில் ஒரு தாலி செயின் கேட்டிருக்கலாம்ல.
ம், அதையும் நான் கேட்கணும். நல்ல முகூர்த்த நாளா பார்த்து நீ தான் கட்டி விடணும்.
ம்
நீ கட்டி விட்டா நான் வேண்டான்னா சொல்ல போறேன்?
தாலி கட்டுறதுக்கு நாள் பார்த்துக்கலாம்.
ம் ம் மாமா மாமா, என்ன வாங்கிட்டு வந்திருக்க காட்டு.
அதுக்கு முன்னாடி உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். கண்ணை மூடு.
ஆ, மாட்டேன்.
ஏய்,
நான் கண்ணை மூடுனா நீ ஏதாச்சும் சில்மிஷம் பண்ணிருவ.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன் ரோஜா. நீ கண்ணை மூட. கண்ணை மூடு.
ம் ம்
கையை நீட்டு.
ஏதோ விளையாட்டு விளையாட போறேன்னு மட்டும் நினைக்கிறேன்.
ஏய், கண்ணை மூடு.
சரி. ம், என்ன மாமா பண்ற?
ம் இப்ப கண்ணை தர.
ஐயோ மாமா, ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்ச கலர் இது.
அப்படியா?
நல்லா இருக்குல்ல?
நான் ஆசையா வாங்கினது இந்த கலர் தான் எனக்கும் பிடிக்கும்.
ம்,
ம்
thanks மாமா.
உன் கையில போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த வளையலுக்கு ஒரு அழகு வந்திருக்கு. எது எது எங்கெங்க இருக்கணுமோ அது எது அங்கங்க இருந்தாதான் அழகு.
ம் ம் போ மாமா, எனக்கு வெக்க வெக்கமா வருது. நீ என்ன ரொம்ப அழகுன்னு பொய் சொல்ற.
எப்படி ரோஜா கரெக்டா கண்டுபிடிச்ச?
அப்போ நீ பொய் தான் சொன்னியா?
ஏய், சும்மா. சரி, எனக்கு அட்வான்ஸ் கிடைச்சதும் உனக்கு வாங்கிட்டு வந்தேன்ல, அதே மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு ஏதாவது அட்வான்ஸ் கொடுக்கலாம்ல?
ம், ஆமா. ம், அட்வான்ஸ் கொடுக்கலாம் தான், ஆனா நீ மொத்தமா இல்ல கேப்ப.
என் மேல நம்பிக்கை இல்லைல்ல உனக்கு?
ம் ம்
அப்போ ஒன்று பண்ணலாம், நான் ஒன்றும் தொட மாட்டேன்.
ம்
உன் லிமிட் என்னவோ அது வரைக்கும் நீயே கொடுத்துரு.
ம்
வித்தியாசமா இருக்குல்ல?
ம்
ம்
சரி, நீ தியானம் பண்ற மாதிரி உட்காரு.
ஓகே.
கண்ணு மூடு.
ம்
ம். ம்.
ம் ம் அவ்வளோதானா?
இன்னைக்கு இவ்வளோதான்.
ம்
கோமா.
சீப்போ.
என்ன மாமா?
ம் விடு. <laughs>